அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு சேமியா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பும் பதினஞ்சு கிஸ்மிஸ் போட்டு வறுத்து நல்லா எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. சிவந்து வந்தோடனே தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கூட நெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதில் வந்து எந்த கப்பால் நம்ம வந்து சேமியா அளந்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து சேமியா நல்லா வேகணும். இப்போ இது நான் பாயசத்துக்கு யூஸ் பண்ணுற சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொதி வந்து வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் சேமியா அளந்து அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இன்னும் வந்து சேமியா நல்லா வெந்துடும் இதுலேயே. அதுக்கப்புறமா இதில் வந்து எல்லோ ஃபுட் கலர், உங்களுக்கு என்ன ஃபுட் கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லோ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நல்லா வந்து அது கொஞ்சம் அந்த க இது வ தண்ணியெல்லாம் அந்த வற்றி நல்லா இதானதுக்கப்புறமா இதில் வந்து நாலஞ்சு ஏலக்காய் வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து பொடியாக இருந்தால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் கிளறி விட்டதுக்கப்புறமா சேமியா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துட்டு நல்லா கிளறினேன். இப்போ சூப்பரான சேமியா கேசரி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த குட்டி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.